அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கோடா தாங்க செய்ய போகிறேன். நான் பீனட்ஸு சிக்கன் வச்சு ஒரு பக்கோடா செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, ரொம்ப வறுக்கக்கூடாது, அந்த தொலி கலண்டு வரணும். அதுக்காண்டி லைட்டாக இதை நான் வந்து வறுத்துக்கிறேன். இப்போ இந்த வேர்க்கடலை வந்து வறுத்தாச்சு. இங்கே பாருங்க, இப்போ தோலை எடுத்து நான் வந்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இது ரொம்ப வறுத்துறாதீங்க, லைட்டாக அந்த தோல் கழுவுறதுக்காண்டி லைட்டாக வறுத்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக ஊற வச்சு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வந்து ஒரு நூறு கிராம் சிக்கன், போன்லெஸ் சிக்கன் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இதை வந்து இதில் சேர்த்துக்கணும். நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு இதை சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் நான் வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து வந்து ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நீள நீளமாக நறுக்கிக்கோங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து மல்லி இலை, கருவேப்பிலை. அடுத்து கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. அடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு ஸ்பூனு, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் இதை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மழை காலத்தில் நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இது வந்து எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு இது நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து இந்த பக்கோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கலாம்.
இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வேர்க்கடலை சிக்கன் எல்லாம் சேர்த்துட்டு கடலைப்பருப்புலாம் சேர்த்து ஒரு பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.